ஒரு முக்கியமான விஷயம் வந்து எனக்கு இருபதாயிரம் விருப்பம் ஓட்டு வந்திருக்கு, அது சந்தோஷம். ரெண்டாவது கௌசல்யாவுக்கு பதினாயிரம் விருப்பம் வந்து வந்தது. மற்ற கட்சியில் வென்றவரை விட அவளுக்கு கூட விருப்பமாக வந்தது, அது எனக்கு சந்தோஷம். அதால் ரெண்டு ரெண்டரை வருஷம் இப்போதைக்கு பிளான் பண்ணிக்கிறோம்.
ஓகே, நீங்க பாராளுமன்றத்துக்கு போனா அந்த பாராளுமன்றம் அதிரும் அப்படின்னு சொல்லிருக்கணும்.
கரெக்டாக கட்டாயமாக அது இருக்கு. மாற்றங்கள் ரெண்டம்மா நான் முதல்ல எல்லாமே சொல்லிட்டேன், தேர்தல் விஞ்ஞாபனத்தில் சொன்ன அவ்வளோவுமே செய்வேன்.
சரிங்க, சரி, ஓகே. இப்போ மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
உண்மையாகவே எனக்கு வாக்கு போட்ட அனைவருக்கும் மிக நன்றி. முக்கியமாக இந்த வாக்குகள் நான் பெரும்பாலும் நினைக்கிறேன் ஏழை இருந்த கைகளில் தான் வந்திருக்கும். ஸோ இது முடிய இன்னொரு ஒரு கிழமைக்குள்ள அது பிறகு அதுக்குரிய ப்ரொஜெக்ட் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுவேன்.
சபாநாயகர் உங்களை பத்தி நடங்க அப்படின்னு சொல்லிருக்கணும்.
அவர் ஸ்ட்ரைக் அடிப்பார் நினைக்கிறேன்.
சரி, என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வருவீங்க?
சும்மா வந்து கதைச்சு வழக்குகளை கூட்டுறதை விட நான் ஒரு வழக்கொண்டு ஏத்துறேன், அப்ப தெரியும் அப்படின்னு ஒரு கொமர்ஷியல் கோர்ட்டுக்கு ஏத்தேக்கில்ல அஞ்சூறு மில்லியன் அந்த வழக்கு தோத்தா இப்படி அப்போ ஒரு பயம் ஒன்று பெறும். பதினெட்டு வயசு பதினெட்டு வரை வழக்கு வச்சிருக்க வழி அப்பதான் விளங்கும். சும்மா ஒரு ஏதோ ஒருத்தரை ட்ரோல் பண்ணணுன்றதை தாண்டி கால் விழுந்து விட்டு ஓடி விட்டான் தம்பி அப்படின்னு அழுதிக்க அதுக்கு விளங்கணும். அப்போ இன்றைக்கு நூற்றி எண்பத்தாறோ எண்பத்தெட்டாவது நாள் நேற்று ஃபுல்லாகவே நித்திரை இல்லை, ரெண்டு பேரும் நித்திரையே இல்லை. இல்லை
அப்போ நாங்கள் எப்படியும் கஷ்டப்பட்டு ரெண்டாயிரத்தி நூறு ஓட்டாவது உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டோம்.
எஸ் எஸ் அது என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய ஓட்டு. அதுல கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலே அப்படி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் குறைஞ்சிருந்தாலும் ஐயாயிரம் தான் வந்திருக்கும். சிறு துளி தான் மர பெருவெள்ளம். நான் இனி இப்போ யாழ்ப்பாணத்துக்கும் கிளிநொச்சிக்கும் பொதுவான எம்பி, எனக்கு ஓட் போட்ட இடத்துக்கு மட்டுமில்லை நான் எம்பி விளங்கிச்சு உங்களுக்கு. அதால இனி போய் எங்க முக்கியமா தேவை இருக்கோ அங்க இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவேன். கிளிநொச்சியில பெரிய தேவைகள் இருக்குது, ஸோ அங்க இருந்தா ஸ்டார்ட் பண்ணுவேன். முக்கியமா அந்த அந்த கண்டறியாதாக்கள் இருநூற்றி எழுபத்தெட்டு பேர் இருக்கணும். நான் சொன்னா நான் திருப்பி அங்கே வரைக்குள்ள பொட்டியில் இருந்து வந்து உங்களோட ப்ரோக்ராம் நடக்காண்டு அதுக்கு ஒரு வருஷம் கேட்டேன், அதை செய்வேன். நான் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி வந்தோடனே நான் வாழ்க்கையில மறக்கிறேன். ஒன்றை பன்முகப்படுத்த நிதி வந்தோடனே நேரம் முதலாவது அதுக்கு தான். இப்போ கிளிநொச்சியில் வந்தது டூ தௌசண்ட் போட் தான். ஆனால் கிளிநொச்சியில இருந்து தான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் செய்யக்கூடிய வேலையெல்லாம் ஏனென்றால் நான் வடிவாக சொல்லிக்கிறேன், இந்த ஏழைகளுக்கான அரசியல் வட்டகட்சிக்கு போன அனுப்பு அவனுக்கு தெரியும். வட்டக்கட்சி ப்ரொமிஸ் பண்ணிக்கன்னு இதை கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் ரூபாய் கிட்ட அந்த மொத்த அந்த நினைக்கிறான் அவனுக்கு தெரியும்.
நான் நிற்கிறேன் ஜுவான். தெரியும் எனக்கு, நானும் இருந்தாங்க
நான் சொன்னேன் ரெண்டு பேருக்கும் அதில் கோட்டேஷன் எடுத்து அனுப்புவோம். அது ஒரு அஞ்சாறு நாள்லயோ ஒரு கிழமை ரெண்டு கிழமையில அதை செய்து முடிப்போம் நாங்கள். அது ஃபர்ஸ்ட்டாக செய்யறது. நீங்கள் கட்டுறது உங்களோட பொறுப்பு, அதை ஃபண்ட் எடுத்து தந்து சாமான் எடுத்து இறக்கி விடுறது உங்களோட பொறுப்பு.
இல்லை.
நேராக அந்த கடைக்கே உங்களுக்கு சாமான் தரும்.
நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு பிரச்சனையும் இல்லையா, எடுத்து போடப்போ எடுத்து போடு, கட்டாயம் போடு. அப்பதான் அந்த காசு தந்தாக்களை தெரியும் அது ஒழுங்கா பயன்படுத்தப்படுது.
ஓ பயன்படுத்த ஓ
அதுக்காண்டி தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்டாப்பா. நீங்கள் வந்து அந்த பில்லையும் எடுத்து போட்டு அந்த கடைக்காரரையும் எடுத்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு முழு ப்ராஜெக்ட்டுக்கு இவங்களையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டு அன்னைக்கு ரெண்டு சின்ன பிள்ளைகளையும் எடுத்து விளையாடிக்கு எடுத்து வீடியோ எடுத்து போட்டீங்கன்னு தான் மக்களுக்கு தெரியும் அந்த காசு நேர கடைக்கு போயிருக்கு, இவங்கள்ட்ட போயிருக்கு. அந்த ஒரு கடப்பாடு உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. அதை செய்து விடுங்க வடிவா. அது உங்களுக்கு பெனிஃபிட்டா இல்லையோ அது வடிவா செய்து விடுங்க.